வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, மேலாரம் குற்றாலம் அருகில் மேலாரம் ஊர், என்ஜிஓ காலனி ஆறாவது பிளாக்கில் ஒரு பதினோரு செண்டு இடம் வீட்டோட விற்பனைக்கு வந்திருக்கு. இதோ பாருங்கள் அந்த வீடு. நண்பர்களே, சென்டுக்கு பதினாலு லட்சம் ரூபா கேட்காங்க, பேசிக்கலாம். இதை எழுக மலை காமிச்சிருக்கேன் பாருங்கள், இதுதான் இடம். மக்கள் குடியிருப்பு ஊருக்குள்ளே இருக்குது. மேலாரம் என்ஜிஓ காலனி மூணாவது வார்டு. இதை பாருங்கள், இந்த காலி இடம், அந்த வீடு உண்டு. நண்பர்களே, இந்த வீட்டிலிருந்து இந்த கேட்டை தாண்டி அந்த ஒரு வீடு இருக்குது பாருங்கள், அந்த வீடு சேர்ந்து வீடு அஞ்சு சென்ட்டுக்குள்ள இருக்குது. நண்பர்களே, சென்ட்டுக்கு பதினாலு லட்ச ரூபா கேட்காங்க, குறைச்சி பேசலாம். தனி பட்டா ப தனிப்பட்டா பத்திரம் வரைபடம், ரோடு இருபது அடி ரோடு, மிக அருமையான இடம் நண்பர்களே. என்ஜிஓ காலனிலெல்லாம் பதினஞ்சு லட்ச ரூபா விலை இருக்குது. நம்ம அதை கொஞ்சம் குறைச்சி பேசலாம். இது பாருங்கள், இந்த வீட்டு வரைக்கும் இருக்குது அங்கேருந்து. மிக அருமையான இடம், விட்டுறாதங்க. வேங் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருகில் மேலாரம் ஊர், என்ஜிஓ காலனி ஆறாவது தெரு. வணக்கம் நண்பர்களே.